அதாவது சுதந்திரங்கிறத வந்து பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நாட்டில் சுதந்திரம் இருக்கா இல்லையான்னு. அவங்க ஆடையில் சுதந்திரம் இருந்தால் அந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குன்னு அர்த்தம். ஆடை அணிவதில் சுதந்திரம் இருக்கிறதா அப்படின்னா அதுலேருந்தே அந்த நாட்டில் சுதந்திரம் இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து த இந் இந்தியாவை பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா புடவை கட்டுவாங்க, அல்லது அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா சுடிதார். இதை தாண்டி பெரும்பாலான பெண்கள் பார்த்தீங்கன்னா, பெரும்பாலான ஆண்கள் என்ன பண்ண என்ன அணிவாங்க? இப்போ இப்போ ஆண்கள் பேண்ட் ஷர்ட் போடுவாங்க, வீட்டுக்கு வந்தால் லுங்கி கட்டுறது. இதுதான் வேறு ரெண்டே உடை தான். இதற்கு மாற்றாக அவங்க வேறு ஒரு ட்ரௌசர் போட்டு ஒரு வெளி வெளியூர்களுக்கெல்லாம் போகிறது அந்த வழக்கம் வந்து ஆடையில் சுதந்திரம் கிடையாது. ஆ ஆடையில் வந்து சுதந்திரங்கிறது வந்து இந்தியாவில் ரொம்ப குறைவாக இருக்குது. அப்படின்னா இந்தியாவில் சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஒரு அரேபிய கண்ட்ரியில் போனீங்கன்னா, அரை இஸ்லாமிய நாடுகளில் பார்த்தீங்கன்னா அங்கே சுதந்திரமே எல்லாம் ஒரே ஆடை, ஒரே சல்வார் கமீஸு. அப்போ பெண்களானால் பர்தா இந்த மாதிரி ஆடை. அப்போ அங்கே சுதந்திரம் இல்லை, ஒரே மாதிரியான ஆடையை தான் அங்கே அணிகிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆப்பிரிக்காவை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்கள் அங்கே வந்து வறுமையாக இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து வறுமையாக தான் இருப்பாங்க, ஏழ்மையாக தான் இருப்பாங்க. ஆனால் அங்கே அங்கே மக்களை பார்த்தீங்கன்னா விரும்புகிற ஆடைகளை அணிவாங்க. ஒரு மேற்கத்திய ஒரு இப்போ அமெரிக்காவில் எப்படி ஆடை அணிவாங்களோ அதே போல் அந்த ஆப்பிரிக்க மக்கள்கிட்டையும் எளிமையாக வாழ்ந்தாலும் அவங்ககிட்ட ஒரு ஆடை சுதந்திரம் இருக்குது. அவங்க வந்து அவங்க ஏழ்மையாக வாழ்ந்தாலும் சரி, ஆனால் அவங்ககிட்ட ஒரு ஆடைகளில் ஒரு ஆடை அணிவதில் ஒரு சுதந்திரம் இருக்குது. அப்போ அங்கே சுதந்திரம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ எங்கெல்லாம் ஆடை அணிவதில் சுதந்திரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மனிதர்கள் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். இன்றைக்கி நம்ம வந்து விரும்பிய ஆடைகளை அணிய அணிய அணிகிறதுல நமக்கு நிறைய தடைகள். இப்போ தான் நம்ம வந்து என்ன ஆண்கள் என்ன அணியிறாங்கன்னா டீ ஷர்ட்டு அல்லது வந்து ஷர்ட்டு அணியிறாங்க, சட்டை போட்டுக்கிறாங்க, அல்லது பேண்ட் பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிறாங்க. வேறு ஆண்களுக்கு. ஆனால் அதே நேரத்தில் பெண்கள் பலவிதமான உடைகளை அணியலாம். ஆனால் அதற்கான தடை வந்து இங்கே இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற சின்ன குழந்தைகள் இருக்காங்க பாருங்கள், அவங்க பலவிதமான உடைகளை அணிகிறாங்க. இப்போ பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாலும் சரி, பலவிதமான உடைகளை அணிகிறாங்க. இப்படி அவங்க அவங்க எதிர்காலத்தில் வரும்போது பலவிதமான உடைகளை அணிந்தே அவங்க பழக்கப்படுறாங்க. ஆடையில் சுதந்திரம் இன்றைக்கி இருக்கிற சின்ன பெண் பிள்ளைகளுக்கு இருக்குது, சின்ன ஆண் ப ஆண் பசங்களுக்கு இருக்குது. அவங்க பலவிதமான உடைகளை அணிந்து பழக்கப்படுறாங்க. கூச்ச கூச்சங்கிறது இல்லாமல் போகுது. அப்போ எதிர்காலத்தில் இப்போ நமக்கு வந்து இப்போ இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவங்க புடவை, இப்போ சில பெண்கள் புடவை மட்டுமே அணியிறாங்க. அவங்களுக்கு ஒரு சுடிதாருக்கு மாறுறதுக்கு கூச்சம், ஒரு நைட்டி போடுறதுக்கு கூச்சம். அப்போ அவங்களுக்கு பழக்கம் இல்லை, ஒரு ஆடையில் சுதந்திரமாக இருப்பதற்கு பழக்கம் இல்லை. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, இல்லது இல்லாமல் கூட இருப்பாங்க. அவங்க அசௌகரியமாக இருந்தாலும் அந்த ஆடையில் அசௌகரியத்தை அனுபவித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த புடவைங்கிறது பயங்கரமான அசௌகரியமான ஆடை. அப்போ அது ஒரு அடிமைத்தனம். தனது விருப்பத்திற்கு வாழாமல், தனது உடம்புக்கு என்ன சௌகரியமோ அந்த உடையை அணியாமல் மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க.
ஆடையில் ஏன் சுதந்திரம் தேவை அப்படின்னா, அது உனக்காக, உன் சௌகரியம், உன்னுடைய விருப்பத்துக்காக நீ வாழணும், உன்னுடைய சௌகரியத்துக்காக நீ வாழணும். மற்றவங்களுக்காக நீ உன்னை கஷ்டப்படுத்திக்கிற அப்படின்னா அது ஒரு பயம்தானே, அது ஒரு அச்சுறுத்தல் தானே. அப்போ எங்கெல்லாம் ஆடை சுதந்திரம் இருக்கோ அங்கெல்லாம் அச்சுறுத்தல் இல்லை. சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தல் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து இந்த ஆடையில் சுதந்திரம் கிடையாது. அப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இப்போ வட வட இந்திய பெண்கள் இப்போ சுடிதார் அணிவாங்க. ஏதாவது ட்ரௌசர் போட்டு போவாங்களா? எந்த பெண்களாவது, பெரும்பாலான பெண்கள் ட்ரௌசர் போட்டு பொது வழிக்கு போவாங்களா? ஒரு ட்ரௌசர் போட்டு அல்லது ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டு எத்தனை பெண்கள் போகிறாங்க? அல்லது ட்ரௌசர் போட்டு எத்தனை பெண், ஒரு டிஷர்ட் போட்டுட்டு எத்தனை பெண்கள் வெளியில் போகிறாங்க? அப்படி இல்லை, போகல. ஆனால் ஆண்கள் டிஷர்ட் போடுறாங்க, அவ்வளோதான். டிஷர்ட் போடுறாங்க, சட்டையே போடாமல் உன்னால் போக முடியுமா? ஆண்கள் ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குல்ல. அப்போ அந்த வாய்ப்பு எத்தனை ஆண்கள் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னா, அப்படி இல்லை அப்படின்னா இங்கே சுதந்திரம் இல்லைன்னு அர்த்தம். இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்குது. வெளிநாட்டில் கடும் குளிர், அங்கே அங்கே இருக்கிற பெண்கள் அந்த குளிரையும் சகிச்சுக்கிட்டு ட்ரௌசர் போட்டோ, ஸோ அந்த சுதந்திரம் ரொம்ப பெருசுன்னு நினைக்கிறாங்க. அப்போ எங்கெல்லாம் ஆடை சுதந்திரம் இருக்கிறதோ அங்கெல்லாம் மனிதர்கள் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். எங்கெல்லாம் ஆடையில் சுதந்திரம் இல்லையோ அதை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். எங்கெல்லாம் சுதந்திரம் இல்லையோ அந்த சுதந்திரத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கு எதிரான அச்சுறுத்தல், நீ சுதந்திரமாக வாழக்கூடாது என்கிற அச்சுறுத்தல் அங்கு நிலவுகிறது என்பதுதான் இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். எங்கெல்லாம் சுதந்திரம் இருக்கோ அந்த நாடு தான் முன்னேறுது. எங்கெல்லாம் ஆடையில் சுதந்திரம் இருக்கோ, அப்போ ஆப்பிரிக்கா நாடு விதிவிலக்காக இருக்குது. அங்கே சுதந்திரம் இருக்குது, ஆடையில் சுதந்திரம் இருக்குது, ஆனால் அவங்க முன்னேறலை. காரணம் என்ன? அவங்ககிட்ட வந்து ஆங்கில மோகம் இருக்குது. அவங்கெல்லாம் தன்னுடைய மொழியை இழந்துட்டாங்க. அவங்ககிட்ட இந்தியர்கள் மாதிரி தான் அவங்களும் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள், அவங்களும் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள். அப்போ அவங்கள்ட்டே அந்த ஆங்கில மோகம் இருக்குது. தங்களுடைய அவங்கெல்லாம் ஆங்கிலம் பேசுகிறாங்க, தாய்மொழியை இழந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை. அந்த ஆங்கில மோகம், நமக்கு இருக்கிற அதே ஆங்கில மோகம், நம்மிடம் இருக்கிற அந்த இந்தியர்களிடம் இருக்கிற ஆங்கில மோகமும் இந்தியர்களிடம் இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை, ஆங்கிலம் தெரியவில்லை, ஆங்கிலம் சரியாக பேசவில்லை என்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை இந்த ஆப்பிரிக்க மக்கள்கிட்டே இருக்குது. அதனால அவங்க வறுமையில் இருக்காங்க. அந்த த ஒரு தன்னம்பிக்கையோடு அவங்க இல்லை. இப்போ ஒரு ஜெர்மனிக்காரங்க ஜெர்மன் மொழியை வந்து எவ்வளோ நேசிக்கிறாங்க, அந்த மாதிரி அவங்க தா அதை ஆங்கிலத்தை நேசிப்பது கிடையாது. ஜப்பான்காரங்க அவங்க தாய்மொழியை நேசிக்கிறாங்க, சீனாக்காரங்க அவங்க தாய்மொழியை நேசிக்கிறாங்க. அதுபோல் ஆப்பிரிக்காக்காரங்க அவங்க தாய்மொழியை நேசிச்சிருந்தாங்கன்னா அவங்க முன்னேறி இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலத்தை உயர்வாக நினச்சி, ஆங்கிலம் என்பது அங்கே திணிக்கப்பட்ட மொழியாக இருக்கிறது, அதனால் ஆங்கில மோகம் அவங்ககிட்ட இருக்குது. ஆங்கிலம் பேசினால் முன்னேறிவிடலாம் என்று நினைத்தார்கள். ஆங்கிலம் பேசுவதற்காக கஷ்டப்பட்டாங்க கடைசியில். ஆனால் அவங்களால அவங்க ஆங்கிலத்தை கற்றுக்கொள்வதற்காக கஷ்டப்பட்டாங்களா, அந்த கஷ்டத்தை அவங்க வந்து தாய்மொழியில் தாய்மொழியில் பேசி தொழிலில் கஷ்டப்பட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, முன்னேறி இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய முன்னேற்றம் ஏன் இல்லாமல் போச்சு? அவங்க ஆடையில் சுதந்திரம், சுதந்திரமாக இருக்கிற நாடுகள் எல்லாமே முன்னேறி இருக்குது. ஆடையில் எந்தெந்த நாடுகள்லாம் சுதந்திரமாக இருக்கோ அந்த நாடுகள்லாம் முன்னேறி இருக்குது அப்படின்னா, அப்புறம் ஆப்பிரிக்கா ஏன் முன்னேறலைன்னா அங்கே ஆங்கில மோகம் ஒரு காரணமாக இருக்குது. அந்த ஆங்கில மோகம் அது ஒரு காரணமாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட நிறைய இந்த குறுக்கு வழி சிந்தனைகள், திருடுறது, சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவது, உறவுகளில் உண்மையாக இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் இந்த ஆப்பிரிக்காவில் அதிகமாக இருக்குது. இதுதான் அவர்களுடைய முன்னேற்றத்தை, அவர்கள் பின்னோய் பின்தங்குவதற்கு காரணம், முன்னேறாமல் போவதற்கு அவர்கள் அவர்கிட்ட காரணமாக இருக்குது. ஆனால் அவங்களுக்கு சுதந்திரமாக வாழணுங்கிறது ரொம்ப ஆசையாக இருக்குது. அன்பை அடிப்படையாக கொண்டவர்கள் தான் சுதந்திரமாக வாழ்வாங்க. எங்கெல்லாம் சுதந்திரம் இருக்கோ அங்கெல்லாம் அன்பு இருக்குன்னு அர்த்தம், அங்கெல்லாம் காதல் இருக்குன்னு அர்த்தம், பாசம் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த ஆப்பிரிக்க மக்களிடம் அன்பு இருக்குது, பாசம் இருக்குது, காதல் இருக்குது. ஆனால் அவர்கள் முன்னே அவர்கள் அவர்களிடம் சுதந்திரம் இருக்கிறது. சுதந்திரம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் சுயமரியாதை இருக்குது. இதெல்லாம் இருந்தும் கூட அவர்கள் முன்னேறாமல் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த ஆங்கில மோகம். ஏற்கனவே இந்த அந்த ஆங்கிலேயர்கள் அவர்கள் மொழியை அவர்களிடம் திணித்து விட்டார்கள். ஆங்கில மோகம், கருப்பாக இருக்கிறோம் என்கிற தாழ்வு மனப்பான்மை அந்த ஆப்பிரிக்க மக்களிடம் இருக்கிறது. வெண்மை தான், வெண்மை நிறம் தான். எங்கெல்லாம் வெள்ளையாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் உயர்வு மனப்பான்மையோடு இருக்காங்க. எங்கெல்லாம் வெண்மை நிறம் இருக்கோ அங்கெல்லாம் சுதந்திரம் இருக்குது. எங்கெல்லாம் வெண்மை நிறம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து ஒரு உயர்வு மனப்பான்மை இருக்குது, சுதந்திரம் இருக்குது. இப்படிப்பட்ட அப்போ அவங்கெல்லாம் தாய்மொழியை பெருசாக நினைப்பாங்க. எங்கெல்லாம் க எங்கெல்லாம் கருப்பாக இருக்காங்களோ அவங்க தான் தன்னை தாழ்வாக நினைப்பாங்க, தன்னுடைய அடையாளத்தை தாழ்வாக நினைப்பாங்க, தாய்மொழியை தாழ்வாக நினைப்பாங்க. அப்போ இந்தியர்கள் வந்து பார்த்திங்கன்னா, குறிப்பாக தென்னிந்தியர்கள் பார்த்திங்கன்னா கருப்பாக இருப்பாங்க. அவங்க தன்னுடைய தாய்மொழியை தாழ்வாக நினைக்கிறாங்க, ஆங்கிலத்தை ஆங்கில மோகத்தோடு வாழ்கிறார்கள். அப்போ அங்கெல்லாம் சுதந்திரம் கிடையாது, தென்னிந்தியாவில் சுதந்திரம் கிடையாது. வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா அவங்க படிக்கலைனாலும் அவங்க அவங்க தாய்மொழியை உயர்வாக நினைக்கிறாங்க. வட இந்தியர்கள் கொஞ்சம் வெண்மையாக இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு உயர்வு மனப்பான்மை. தனது மொழியான இந்தி மொழியை மற்றவங்ககிட்ட திணிப்பாங்களே தவிர பிற மொழியை ஏற்றுக்க மாட்டாங்க. படிக்கலைன்னா கூட பிற மொழி தன்னை தாழ்வாக நினைக்க மாட்டாங்க. தென்னிந்தியர்கள் படித்திருந்தாலும் தன்னை தாழ்வாக நினைப்பார்கள். அதுபோல் தான் இந்த ஆப்பிரிக்காவிலையும் அவங்க கருப்பாக இருக்கிறதுனால தன்னை தாழ்வாக நினைக்கிறாங்க, தனது அடையாளங்களை தாழ்வாக நினைக்கிறாங்க. அதனால தான் ஆங்கிலத்தில் பேசுவதை பெருமையாக நினைக்கிறார்கள். ஆங்கிலம் அந்த அந்த ஆங்கில மோகம்தான் அவர்கள் முன்னேறாமல் போகிறதுக்கு காரணமாக இருக்குது. இப்படி ஒருத்தருடைய முன்னேற்றத்திற்கு என்ன காரணம் எதுக்குன்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதனால் அதனால் இந்த உலகத்தில் முன்னேறவங்க யாராக இருப்போம், எங்கே ஆடை சுதந்திரம் இருக்கிறதோ அங்கு தான் மனிதர்கள் சுதந்திரமாக வசிக்கிறார்கள். எங்கே முன்னேற்றம் இருக்கிறதோ அங்கு சுதந்திரம் இருக்கிறதோ, ஆடை சுதந்திரம் இருக்குது. ஆடையில் சுதந்திரம் இருக்கிற நாடு தான் முன்னேறி இருக்குது. இப்போ அரேபியாவில் முன்னேறி இருக்காங்களே, துபாயில் முன்னேறி அங்கே ஆடை துபாயில் வந்து இப்போ அங்கே கூட கொஞ்சம் ஆடை சுதந்திரம் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் முஸ்லீம்களிடம் சுதந்திரம் இல்லை. இப்போ அரேபிய இஸ்லாமிய நாடுகள் முன்னேறி தானே இருக்குது, சவுதியில் முன்னேறி தானே இருக்குது. ஆனால் அவங்க முன்னேற்றம் அவங்களுக்கானதா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அவங்க முன்னேற்றம் அவங்களுக்கான ஏதோ வந்து அதிர்ஷ்டவசமாக அங்கே பெட்ரோல் டீசல் கிடச்சிச்சு, அதனால அவங்க முன்னேறி இருக்காங்க. அந்த அதை வந்து வெளிநாட்டுக்காரங்க தான் உழைக்கிறாங்க. அந்த நாட்டோட முன்னேற்றத்திற்காக வெளிநாட்டில் உள்ளவங்க தான் உழைக்கிறாங்க தவிர அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பெண்களை அடிமைப்படுத்திக்கிட்டு ஒரு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டி இப்படிலாம் கட்டிக்கிட்டு, அல்லது அப்படி கூட இல்லாமல் கூட இருக்கலாம், எனக்கு சரியாக தெரியாமல் இருக்கலாம்.
ரொம்ப ஒரு மாதிரி இருக்கிற அந்த எண்ணெய் வளம் இதை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. மற்றபடி அது அவங்களுடைய உழைப்பினால் வந்தது கிடையாது. அங்கே எண்ணெய் மட்டும் இல்லை என்றால், துபாயில் எண்ணெய் மட்டும் இல்லைன்னா அல்லது சவுதியில் எண்ணெய் மட்டும் இல்லைன்னா, எண்ணெய் வளம் இல்லை என்றால் அவங்க இதே போன்ற ஒரு முன்னேற்றத்தை அவர்கள் வாழ்வார்களாம்? வாழ மாட்டாங்க. ஒரு ஆப்கானிஸ்தான் போல் ஆயிடுவாங்க. ஆப்கானிஸ்தான் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அதுபோல் தான் இருப்பாங்க. ஒரு பாகிஸ்தான் கூட ரொம்ப பின்தங்கிய நாடாக தான் இருக்குது. அந்த நாட்டை போய் பார்த்தா இன்றையும் கழுதையில் வண்டியை ஓட்டிகிட்டு போகிறாங்க, கழுதையில் வண்டி பூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு பாகிஸ்தான் போல் ஒரு பின்தங்கிய நாடாக தான் இருக்கும். ஒரு ஆப்கானிஸ்தான் போல். அதே பாகிஸ்தானில் எண்ணெய் வளம் இருந்ததுன்னா பாகிஸ்தானும் துபாய் போல் தான் இருந்திருக்கும். அப்போது அந்த நா இப்போ துபாயெலாம் முன்னேறது காரணம் அவங்க நா அந்த நாட்டினரால் அது கிடையாது, வெளிநாட்டினரால். வெளிநாட்டினரால் தான் அந்த நாடு முன்னேறுகிறது. வெளிநாட்டினர்கள் அங்கே வர்றதுனால தான் அங்கே அந்த தூண்டுதல் தான் அவங்க இன்றைக்கி முன்னேறதுக்கு. வ வெளிநாட்டுக்காரெல்லாம் நம்ம நாட்டில் வந்து பொழைச்சி முன்னேறி இருக்காங்களே, அப்படி இருக்கும்போது அப்போ அவங்கள போல் நாமளும் முன்னேறணும், படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு தூண்டுதலாக இருக்கிறது. வெளிநாட்டினர் ஏன் அங்கே வராங்க? எண்ணெய் வளம் இருப்பதால் தான் வெளிநாட்டினர் அங்கு வருகிறார்கள். எண்ணெய் வளம் மட்டும் மட்டும் அந்த பாலைவனத்தில் இல்லை என்றால் யாரும் வெளிநாட்டுக்காரங்க இங்கே வரமாட்டாங்க. அப்போ அவங்க வாழ்க்கை முறை ரொம்ப மோசமாக. அப்போ அது அவங்களுக்கு அவங்கள அவங்களுடைய உழைப்பை சார்ந்தது கிடையாது, அவங்களுடைய தன்னம்பிக்கை அந்த நிலப்பரப்பில் உள்ள வளத்தை சார்ந்ததாக இருக்கும். அப்போது எல்லா எல்லாத்துலேயுமே சரி அந்த நிலப்பரப்பு வளமாக இருக்கணும். அதில் இன்னொரு விஷயம் நம்ம அதில் தெரிஞ்சுக்கணும் என்னென்னா, ஒரு நிலப்பரப்பு வளமாக இருக்கணும், ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். அந்த பூமியில் ஏதாவது வளம் மிகுந்தது இருக்கணும். ஒன்று நல்லா மழை பெய்யணும், அது மழை தான் நல்லா வளமாக இருக்கணும். மழை பெய்யாத அந்த பாலைவனத்தில் அங்கே இருக்கிற எண்ணெய் தான் வளமாக இருக்கிறது. அதை பணமாக மாற்றுகிற ஒரு ஒரு வசதி இப்போ இருக்கிறனால அப்போ அவங்களுடைய முன்னேற்றத்திற்கு அங்கே ஆடையில் சுதந்திரம் இல்லை. அதே நேரத்தில் அந்த நாடு முன்னேறி இருக்குது, கட்டமைப்புகள் முன்னேறி இருக்குது. இந்த அரேபிய நாடுகள்லாம் கட்டமைப்பு முன்னேறி இருக்கே தவிர அந்த நாட்டு மக்களில் உறவுகளில் சுதந்திரம் இல்லை, உடையில் சுதந்திரம் கிடையாது. அவங்க அடிமை அச்சுறுத்தப்படுகிறார்கள். சுதந்திரமாக வாழக்கூடாது என அச்சுறுத்தப்படுகிறார்கள். சுதந்திரமாக வாழாமல் இருக்கிறதுக்கு அவங்களால ஏன் முடியுது இந்த அரேபிய மக்களால்? ஏன்னா அவங்க எண்ணெய் வளத்தினால நிறைய ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை. நீ சுதந்திரமாக வாழ தேவையில்ல, உனக்கு சுதந்திரம் தேவையில்ல, அதுக்கு பதிலாக இந்த ஆடம்பர வ வசதி, நல்ல பெரிய வீட்டில் வசிக்கலாம், நல்ல உணவுகளை சாப்பிடலாம், மாமிசம் சாப்பிடு, அதை சாப்பிடு. நீ சுதந்திரத்துக்கு மாற்றாக அவங்களுக்கு வேற ஒரு ஒன்று வேற ஒரு ஒன்றை திருப்தி தருகிறது. என்னென்னா இந்த உணவு, ஆடம்பரமான வாழ்க்கை, பெரிய பங்களாக்களில் வாசிக்கிறாங்க, பங்களா அடிமைகளாக இருக்கிறார்கள். இந்த அரேபிய முஸ்லீம்கள் இஸ்லாமியர்கள் எப்படி இருக்குன்னா ஒரு பங்களா அடிமைகளாக, பங்களாக்களில் வாழ்கிற அடிமைகளாக இருக்கிறார்கள். அப்படி தான். ஆனால் அவங்ககிட்ட சுதந்திரம் கிடையாது. சுதந்திரம் இல்லைனாலே அவங்க அடிமை தான். பங்களாக்களில் வாழ்கிற அடிமைகளாக இருக்கிறார்கள். அதுதான் வந்து அரேபிய இஸ்லாமிய நாடுகளின் வாழ்க்கை முறையாக இருக்கிறது. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு புது விதமான வாழ்க்கை முறை. அதுக்கு என்னென்ன காரணங்கிறத நம்மளால் சொல்ல முடியும்.